நல்லை நகர் ஞான பண்டித பெருமானது மகோத்சவ தொடர்ச்சியில் இன்று பத்தாம் நாள் திருவிழா, திருமஞ்சத் திருவிழா.
எங்கும் வியாபித்திருக்கக்கூடிய பரம்பொருள் நிகழ்த்தும் பஞ்ச கிருத்தியங்களின் பாவனை வெளிப்பாடே மகோத்சவம். அதில் கொடியேற்ற திருவிழா படைத்தல் தொழிலை குறிப்பது போன்று மஞ்ச திருவிழாவும் சரி, அல்லது ஏனைய வாகன திருவிழாக்கள் என்பவையெல்லாம் எல்லாம் வல்ல இறைவனின் உயிர்கள் மீதான அக்கறையின் வெளிப்பாடான காத்தல் தொழிலை ரட்சித்தலை குறிப்பனவையாக இருக்கின்றன. பொதுவாகவே இந்து சமய பயணமும் சரி அல்லது தமிழ் வழிபாட்டு இயலும் சரி, ஆன்ம ஈடேற்றத்திற்கான ஞானத்தை வெளிப்படுத்தும் அதே நேரம் அதன் பிரயோக முறைகளில் அல்லது கிரியா பாவனை முறைகளில் மிகுந்த அழகியலையும் கலை வெளிப்பாடுகளையும் உள்ளடக்கி இருப்பவை என்பதும் அற்புதமான விடயமாகும். இங்கே மஞ்சம் என்பதும் அதில் வீதி உலா வரும் வேலவன் எம்மை காத்து மகிழ்ச்சி படுத்துவான் எனும் தத்துவத்தை உணர்த்தும் அதேவேளை அந்த மஞ்சம் எம் பண்பாட்டியலின் பெரும் கலை பொக்கிஷமாகவும் திகழ்கின்றது என்பதும் மிக மிக முக்கியமானது. சிற்ப சித்திர சாஸ்திர கலைகளையும் வண்ணக் கலைகளையும் இணைத்து வார்த்தெடுத்த மஞ்சம் வைத்த வழி திசை மாறாமல் ஈர்த்து வைத்திருக்கும் தன்மை கொண்டது. அதன் அளவுகளும் அழகு வேலைப்பாடுகளும் மின்விளக்கு அலங்காரங்களும் என மட்டுமல்லாது மங்கள வாத்திய கோஷங்களுடன் சூழ வலம் வரும் அன்பு அடியார் திருக்கூட்டம் இவற்றின் மையத்தில் தகதகவென ஜொலித்து வரும் கந்தவேளின் கருணை காட்சி இவை நல்லையம்பதிக்கே உரிய தனிச்சிறப்புகளாகும்.
எல்லா அடியவர்களையும் அரவணைத்து ஒரு பொல்லாப்புமின்றி பொழுதெல்லாம் அருள் சுரந்து நல்லூரான் என்றும் எமை காப்பான் எனும் நம்பிக்கையை இன்னும் அதிகரித்தபடி இருக்கிறது இந்த மஞ்சத் திருவிழா.
அங்கே பத்தாவது நாள் மஞ்சள் திருவிழா இப்பொழுது கோலாகலமாக நடைபெறுகின்றது. என்ன மஞ்சள் திரு மஞ்சம் என்ற திருவிழா என்றால் நீங்கள் அங்கு ஒரு மஞ்சத்தை கொண்டு வந்து அங்கே சுவாமியை படுக்க அறை மாதிரி இருக்குமா என்று நீங்கள் சந்தேகிக்கலாம். ஆனால் மஞ்சள் திருவிழா என்றது இந்த வாகன திருவிழாக்களில் இதுவும் ஒரு திருவிழா. அதாவது வந்து படைத்தல், காத்தல், அழித்தல், அருளல், மறைத்தல் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஐந்து நடைமுறைகளையும் பின்பற்றித்தான் ஒரு ஆலயங்களிலே மகோத்சவ பெருவிழா நடைபெறுகின்றது. அதிலும் இந்த கொடியேற்றத்தை அடுத்து நடைபெறுகின்ற இந்த திருவிழாக்கள் எல்லாம் காத்தல் திருவிழாக்களாகும். எனவே அங்கே வாகனங்கள், அதாவது மிருகங்கள், மான், மயில் மற்றும் அன்னப்பட்சி வாகனங்கள் என்று பல்வேறு விதமான வாகனங்களிலே வாகன
என்ற இதயம் தந்து அசைந்து அசைந்து வா வா, ஆடி ஆடி வா வா, அசைந்து அசைந்து வா வா, ஆடி ஆடி வா வா, கூடி கூடி வா வா தேடி.
அந்த மஞ்சம் என்றது இப்பொழுது நீங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இது ஆலயத்தினுடைய ஒரு கற்பக்கிரக மண்டபத்தை ஒத்ததாக காணப்படும். அந்த கற்பக்கிரகத்திலே பெருமானை வைத்து வழிபடுவது போல அங்கே அமைக்கப்பட்டிருக்கின்றது. நான்கு சில்லுகள் பூட்டப்பட்டிருக்கின்றது. அங்கே பிரம்மதேவன் அந்த இரண்டு குதிரைகள் சகிதமாக அந்த மஞ்சத்தை செலுத்தி வருகின்ற அற்புதமான காட்சியை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அங்கே முருகப்பெருமான் வள்ளி தெய்வ யானையாக அங்கே எழுந்தருளி அடியார்களுக்கு, பல்லாயிரக்கணக்கான அடியவர்களுக்கு அருள் வழங்குகின்ற அற்புதமான காட்சியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த மஞ்சத்திலே யாளிகள், பாகமாலைகள் எல்லாம் அங்கே காற்றிலே அசைந்து ஆடிக்கொண்டிருக்கின்ற அற்புதமான காட்சியை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது.
உண்ணாமுலை உமையாளொடு
முளை உமையாளொடு உடன்.
உடனாகிய ஒருவன் உண்ணாமுலை உமையாளொடு உடனாகிய ஒருவன்.
மஞ்சம் என்ற அந்த சறுக்கு கட்டை இப்பொழுது போடப்படுகின்றது. பாருங்கள், வாழ்க்கையிலே நாங்கள் நெறி தவறாது வாழ வேண்டுமானால் சமய அனுஷ்டானங்களையும் அங்கே வழிபாடுகளையும் சமூக நீதிகளையும் கடைபிடித்தல் வேண்டும். அதே போலதான் இந்த சறுக்கு கட்டை என்ற விடயத்தையும் நாங்கள் உங்களுக்கு தருகின்ற அந்த மஞ்சத்தை நாங்கள் நேராக செப்பமாக செலுத்தி உரிய இடத்தை அடைவதற்காக அங்கே சறுக்கு கட்டை என்ற கட்டையை அங்கே அந்த அடியவர்கள் போட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். பாருங்கள், அங்கே மஞ்சத்திலே மிக அழகாக அங்கே குதிரைகள் பூட்டப்பட்டிருக்கின்றன. அங்கே இளைஞர்கள் அந்த சறுக்கு கட்டை என்ற விடயத்தை அவர்கள் கையில்.
அருகிலே உடல் துணிவு பட.
இந்த குழந்தைகளை மிக கவனமாக சைவத்தையும் தமிழையும் கற்றுக் கொடுக்க வேண்டும், அவர்களை வழிப்படுத்தி வாழ வழிகாட்ட வேண்டும் என்று எல்லா மக்களையும் நாங்கள் வினயமாக நல்லகந்த பெருமானுடைய ஆலயத்தில் இருந்து வேண்டுகோள் விடுத்த வண்ணம் இருக்கின்றோம். ஏனெனில் நல்லகந்த பெருமான் தான் உலகத் தமிழர்களை இணைக்கும் பாலமாக இருக்கின்றார். இன்றைக்கு ஏழு எட்டு லட்சமாக இருந்த யாழ் கிடைக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்து இங்கே படப்பிடிப்பினை மேற்கொண்டிருக்கும் அந்த கலைஞர்களுக்கும் பெருமான் அருள் தர வேண்டும் என வேண்டி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் யாழ்ப்பாணத்தில் உள்ள கனகபாரதி விஜயரத்னம் கனகராஜா.
வேலுண்டு வினையில்லை.